प्रणतसुरकिरीटप्रान्तमन्दारमाला विकलितमकरन्दस्निग्धपादारविन्दः पशुपतिविधिपूज्य पद्मभद्रायदाक्षः फणिपतिपुरनाथः पातु मां देवनाथः। ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் செட்டிப்புண்ணியம் கிராமம் அருள்மிகு தேவநாத பெருமாள் திருக்கோவில் மற்றும் யோக ஹயக்ரீவ சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான வரதராஜ சுவாமி அருள்பாலிக்கிறார். அதன் பிறகு ஆய நூற்றி எழுபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி கடலூர் பக்கத்தில் திருவஹீந்திரபுரம்ன்ற நூற்றி எட்டு வைணவ பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்று. அந்த கோவில்லேருந்து தேவநாத பெருமாளையும் கல்வி கடவுளான யோக ஹயக்ரீவ சுவாமியும் நூற்றி எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டதாக கோவில் ஸ்தல வரலாறு. இந்த கோவிலில் தேவநாத பெருமாள் பிரயோக சக்கரத்தோட அதி அதி அற்புதமாக சேவை சாதிக்கிறார். யோக ஹயக்ரீவ சுவாமி கல்வி கதிபதியானவர் குதிரமுகத்தோட யோக நிலையில் சேவை சாதிக்கிறார். இந்த சுவாமியை வணங்குறதுனால ஞாபக சக்தி பெறுகிறது. இந்த சுவாமிக்கு நிவேதனம் பண்ணப்பட்ட தேனை சாப்பிட்டு வர்றதுனால பேச்சு வராத குழந்தைகளுக்கு பேச்சு வரதா ஐதீகம். மற்றும் இந்த கோவிலில் சீதா லக்ஷ்மண சம் அனுமத் சமேத ராமச்சந்திர சுவாமி தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். மேலும் இந்த கோவில் ப ஜீர்ணோத்தாரண பணிகள்னு சொல்லக்கூடிய மராமத்து பணிகள்லாம் முடிஞ்சு வர வருகின்ற இர இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் ஏழே கால் மணிக்குள்ளாக திருக்குடமுழக்கு விழான்னு சொல்லக்கூடிய கும்பாபிஷேக பெருவிழாவானது நடைபெற உள்ளது. அதற்கு முன்பாகவே இருபத்தைந்தாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் யாக வேள்விகள்லாம் தொடங்கி மேற்கொண்டு இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலரை மணிக்கு மேல் அனைத்து சுவாமிகளுக்கும் மகாசாந்தி திருமஞ்சனம்னு சொல்லக்கூடிய விசேஷ அபிஷேகமானது நடைபெற்று வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு மேலாக அனைத்து மூர்த்திகளும் பிரதிஷ்டை பண்ணப்பட்டு விமான ராஜகோபுரங்களுக்கு கலசாபிஷேகம் செய்வித்து மேற்கொண்டு ஒன்பது மணி அளவில் சர்வ தரிசனம் பக்தர்களுக்கு சர்வ தரிசனமானது நடைபெற உள்ளது. இரவு ஏழு மணி அளவில் தேவநாத பெருமாள் மற்றும் சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத ஸ்ரீ கோதண்டராம சுவாமி வானவேடிக்கையுடன் விசேஷ திருவீதி உலாவும் நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் வந்திருந்து தேவநாத பெருமாள், யோக ஹயக்ரீவ சுவாமி மற்றும் கோதண்டராம சுவாமியின் திருவருளை பெறுமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்கள் Dharsan Tv மற்றும் kanchi dharsan tv YouTube சேனலில் நேரலையில் காண தவறாதீர்கள்.